Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோன்னா, நம்ம செய்யார் ஸ்ரீ பட்சீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து 9 நாளுமே வந்துட்ருக்கோம். இன்றைக்கி 9ஆம் நாள். இன்றைக்கி என்ன அலங்காரத்தில் காட்சி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் கல்வி வளம் தரும் அன்னை சரஸ்வதி அலங்காரத்தில் இன்றைக்கி சாமி காட்சி அளிக்கிறாங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரஸ்வதி எல்லாருக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் கல்வி வளம் தரணும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதன் பிறகு இடையில தீபாராதனை நடைபெறும். எல்லாருக்குமே யாருக்கு வழங்கப்படும். எல்லாரும் எழுந்துங்க ஒரு 2 நிமிஷத்துல.
அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக பொன்னூஞ்சல் ஆடுகவே, சரஸ்வதி தாயே ஆடுகவே. மஞ்சள் குங்கும மகிமையினால் மங்கள வாழ்வு தந்திடுவாள் அன்னை சரஸ்வதி தேவியளே. என்னை படைப்பது உன் சக்தி. ஆடுக பொன்னூஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக பொன்னூஞ்சல் ஆடுகவே, சரஸ்வதி தாயே ஆடுகவே. தாயே சரஸ்வதி உனை வேண்டி காக்கும் கரங்கள் உடையவளே, கருணை உள்ள சரஸ்வதியே, காலம் முழுவது துணை இருப்பாய். ஆடுக பொன்னூஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே.
ஆடுக பொன்னூஞ்சல் ஆடுகவே, சரஸ்வதி தாயே ஆடுகவே. அனைத்தும் நீதான் என்று வந்தோம், கடை கண்ணால் என்னை காத்திடு.
சகல மாணவ மாணவினாம் சரஸ்வதி வித்யாபாரங்கவராசித்தியர்த்தாதி பூஜாதி உபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி ஓம். இன்றைய தினம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரமும் ஒவ்வொரு தேவதையுடைய பலனையும் சொல்லிட்டு இருக்கோம். இன்றைய தினம் வித்யா சரஸ்வதி அனைவருக்குமே கல்வியானது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய நாவிலே சரஸ்வதி தாயார் எழுந்தருளி காட்சி தர வேண்டும். சரஸ்வதி தாயார் எங்கே நீங்கள் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம பார்வதி சுரூபமாக இருக்கின்ற நம்மளுடைய பார்வதி தாயார் சுரூபமாக வித்யா சரஸ்வதி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அனைத்து காரியங்களும் வெற்றியாகணும். உங்களுடைய அனைத்து விதமான பிரார்த்தனையும் அம்பாளுடைய திருப்பாத கமலங்களில் வைத்து விசேஷ ஊஞ்சல் சேவையை செய்வோம். ஓம் இந்துனிப பஞ்சமுக இந்துனிப பஞ்சமுக அத்ததயுக்தம் சூடவரடங்கமதி சூடவரடங்கமதி வஜ்ரமவஜ்வல துங்கமகுடோஜ்வல வித்யா சரஸ்வதி ரூபம். இந்துனிப வேதகர இந்துனிப வேதகர வங்கி. ஓம் சக்தி ஓம்.
ஆடுக பொன்னூஞ்சல் ஆடுகவே, சரஸ்வதி தாயே ஆடுகவே. தாமரையில் அவள் வீற்றிருப்பாள், திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். அன்புடன் என்னை ஆழ்வாரணி துர்க்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன கதிரொலி முழங்கிட கண்மணி நீ வருவாய்.
சோதி கண்டாய் ஈவான் கண்டாய் மெய்நெறி அறியாதது ஓர் வளம்.
கொட்டிட்டியா? ஒரு மூணு பக்கம் படி.
அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி அம்மா அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சக்கராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ லலிதா.
கொடுங்க, எல்லாரும் கொடுங்க உங்க கையால.